Parvathi Tex video. இந்த வீடியோ வந்து பிஸ்னஸ் வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் ஒரு லேடிஸ் சட்டி, இந்த லேடிஸ் சட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் யாராலையுமே கொடுக்க முடியாத விலைக்கு எங்கள் பார்வதி டெக்ஸ் தான் கொடுக்கோம். அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எந்த அளவுக்கு உண்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அது வரைக்கும் இந்த வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு இந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைனா நீங்கள் வீடியோ தள்ளி விட்டு போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஒன்றும் இல்லை. பாருங்கள், இப்போ நான் ஒரு சட்டி சொல்கிறேன், நான் 100% சொல்கிறேன், நான் கொடுக்குறதான் சொல்கிறேன். நல்ல குவான்டிட்டியான சட்டி, நான் சொல்கிறேன், நல்ல குவான்டிட்டியான சட்டி, கலர் கேரண்டி, ஹெவி GSM. விலை பார்த்தீங்கன்னா 3 சட்டியுமே 99 ரூபாய் தரேன். 3 சட்டி 99 ரூபாய் தரேன். இந்த சட்டி நாங்கள் விற்கிற சட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 சட்டி நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா 360 ரூபா இருக்கும். அதே குவான்டிட்டி சட்டி தான் நான் உங்களுக்கு 99 ரூபாய் தரேன். நீங்கள் 3 சட்டி நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா 360 ரூபா இருக்கும். நான் அதே சட்டியை உங்களுக்கு 99 ரூபாய் தரேன். அதனால் இந்த நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். போட்டிங்கன்னா 100% உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு உங்க தெளிவாக நாங்கள் தர்றோம், தெளிவாக தரோம், நாங்கள் தெளிவாக தரோம். அதனால நம்பிக்கையோட, நல்ல நம்பிக்கையோட எங்களோட கஸ்டமர் எனக்கு என்றைக்கு வேணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தரேன். என்னோட கஸ்டமர் எனக்கு என்றைக்கு வேணும் அப்படின்னு நம்பிக்கை தரேன். நீங்கள் வாங்க வாங்க வந்து என்னோட வீடியோவில் பார்த்து நீங்கள் வாங்க வாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் வந்து சந்தோஷம் தான் கொடுக்கும். 100% சொல்கிறேன். இந்த ரேட்டுக்கு இவ்வளோ குவான்டிட்டியில் கொடுக்காங்களா பார்வதி டெக்ஸ்லேருந்து அப்படின்னு மட்டும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை தான் வருமே ஒழிய நீங்கள் ஒரு காலம் பின்வாங்க மாட்டேங்க. அதில் அடித்து சொல்கிறேன் நான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நம்பிக்கை மட்டும்தான் வருமே ஒழிய உங்களுக்கு 100% நீங்கள் பின்வாங்கவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து குவான்டிட்டியாக கொடுக்குறேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் கொடுக்குறேன், என்னோட வீடியோ பார்க்குறவங்க மட்டும் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் வாங்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டீங்கன்னா அந்த குழுன்னு இருக்கிறத மட்டும் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% நான் உங்களுக்கு தருவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு பண்ணுறது தான் லட்சியங்கிற மாதிரிக்கு நீங்கள் ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஒரு பெருசாக ஒரு பாதிப்புலாம் கிடையாது. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆகுங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டில் நிறைய பொருள்கள் நான் சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நிறைய பொருள் நல்ல முறையில் நல்லா சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவாகவும் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா தெளிவாகவும் நம்பிக்கையாகவும் நீங்கள் வாங்குகிற பொருள் பார்த்தீங்கன்னா 100% நல்ல பொருளாக தான் இருக்கும். 100% உங்களுக்கு நல்ல குவான்டிட்டியாகவும் திடமாகவும் கேரண்டியாகவும் தான் தருவேன். அதில் எந்த மாதிரி பார்வதி டெக்ஸ்லேருந்து நீங்கள் வாங்கின பொருள் எந்த பொருளும் வேஸ்ட்டு இல்லை அப்படின்னு உங்கள் மனசு 4 பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். உங்கள் மனசு 4 பேர் சொல்கிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய எந்த சூழ்நிலையிலுமே குறையவே குறையாது. அதுக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பொருளாக கிடைக்குன்னா என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் என்ன ரேட்டு சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன குவான்டிட்டி சொல்கிறேன்னு நல்லா தெரியும். அதில் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லுவேன், நல்லா தெரியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 100% சொல்கிறேன். எப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், 100% உங்களுக்கு நிறைய திருப்தியாக இருக்கும். இந்த குழுங்கிற பட்டனை மட்டும் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் என்றைக்குனாலும் எங்கள்கிட்ட பொருள் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த நான் கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுப்பேன். 100% அவ்வளோ கம்மியான கொடுப்பேன். கிடைக்காத, அதாவது நம்ப முடியாத விலையில் கொடுப்பேன். உங்களுக்கு நம்ப முடியாத விலையில் எங்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். யாராலுமே கொடுக்க முடியாத விலையில வாங்கிக்கலாம்.